எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கியாமத்தாக வேண்டி சிபாரிசு செய்யக்கூடியவர்கள். மனிதர்கள் எல்லாம் மௌத்தாயிடும், மலாய்க்கமாரும் மௌத்தாயிடுவாங்க. அல்லாஹ் ஒருவன் தான் நித்திய ஜீவன், என்றும் உயிரோடு உள்ளவன். அல்லாஹ் சொல்றான் தானே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நானும் ஸலவாத்து சொல்றேன். ஏன்னா மலாய்க்கமாரும் சொல்லணும், மலாய்க்கமாரும் மௌத்தாயிடுவாங்க. எல்லாரும் உலகம் அழிந்து அல்லாஹ் மட்டும் தனிச்சு நின்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்லி புகழ்ந்து கொண்டே இருப்பான். அப்பேற்பட்ட புகழுக்குரியவர்கள் தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த புகழுக்குரியவருடைய புகழை பாடாமல் வேறு எவருடைய புகழை பாடுவதற்கு? அது மாத்திரமல்ல, எங்களுக்கு தாங்க முடியாது உங்களுடைய பேச்சுகள். நபி சென்ன நபி சென்னதை நிப்பாட்டுங்கள். தயவாக வேண்டிக் கொள்கின்றது. அருசியத்துல் காதிரியா இஸ்லாத்தின் ஒரு கோட்டையாக தேரக்கூடிய இந்த மதரசாவிலே இருந்து இலங்கையிலும் சரி, உலக எந்த மூல முடுக்கிலிருந்தும் சரி, நீங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி சென்ன நபி சென்ன சொல்ல வேண்டாம். அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று வாய் திறந்து செல்லுங்கள். உங்களுடைய தலைவருக்கெல்லாம் ரஹ்மத்துல்லாஹ் போட்டு செல்ல தெரியும் என்றால் ஏன் எங்களை உயிரை விட மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருத்தம் இல்லாட்டி, அவர்களுடைய ஷஃபாத் இல்லாட்டி அவருக்கு சுவர்க்கமே இல்லை. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் கியாமத்தாக வேண்டி சிபாரிசு செய்யக்கூடியவர்கள். உன்னுடைய ஒரு தலைவரும் வர மாட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான் எங்களை பரிசுத்த சுவர்க்கத்துக்கு எடுத்து செல்ல தகுதி பெற்றவர்கள். அப்பேற்பட்ட அந்த உத்தமரை நாங்கள் போலாமல் வேறு எவனை போலுவதற்கு? கடைசியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒரு தோழர் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் விசாரிக்கின்றார்கள், நாயகம் நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உலகம் கியாமத் நாள் எப்ப வரும், உலகம் எப்ப அழியும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், என்னுடைய தோழரே, நீங்கள் என்ன அமல் இபாதத்துகளை செய்து வைத்திருக்கின்றீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழரிடத்திலே கேட்ட பொழுது அந்த தோழர் சொன்னார், நபியே நாயகமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் பெரிசா எந்த அமல்களையும் பெரிய அளவு செய்து நாயகமே, நான் உங்களை முஹப்பத்து வைத்திருக்கின்றேன், உள்ளம் குளிர நிறைய முஹப்பத்து வைத்திருக்கின்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மர்உ மா மன் அஹப்ப, நீங்கள் யாரை நேசிக்கின்றீர்களோ அவருடன் தான் இருப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி என்றால் சுவர்க்கத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தான் இருப்போம் என்ற செய்தியை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே முதல்ல வரணும் முஹப்பத்து, இரண்டாவது வரணும் அமல். முதலாவது முஹப்பத்து, அப்பதான் ஈமான் பரிபூர்ணம். அதுபோல அமல் செய்யுங்க. அமலை செஞ்சு நீங்க முஹப்பத்தை கைவிட்டீங்க என்றால் நீங்க அவுட் ஆஃப் இஸ்லாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத் இல்லாமல் ஒருவருக்கும் இஸ்லாத்திலே பரிபூர்ணம் அடைய முடியாது என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு.
புகழுக்குரியோன் என்று பெயர் வைத்தான் இறைவன், அந்நபியை புகழாதே என்றுரைத்தான் கயவன். எந்த நிலை வந்தாலும் நம் நபியை புகழ்வோம், எந்த நிலை வந்தாலும் நம் நபியை புகழ்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.